கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாளிலே நமக்கு ஜீவனை கொடுத்து ஆயுசு நாட்களை கூட்டி கொடுத்து அவருடைய வார்த்தை கேட்கும்படியாய் தேவன் பாராட்டின மகாபெரிய நன்மைக்காய் கிருபைக்காய் கொடான கொடி நன்றி செலுத்துவோம். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நம்மளோடு கூட பேசுகிற வார்த்தை செப்பனியா 3ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது: கர்த்தர் உன் ஆக்கினைகளை அகற்றி உன் சத்துருக்களை விலக்கினார். இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார், இனி தீங்கை காணாதிருப்பாய் என்று சொல்லி இந்த நாளிலே நம்மளோடு கூட அவர் வெளிப்படுத்தி பேசுகிற வார்த்தை. அவர் சொல்லுகிற காரியம், என் அன்பு சகோதரனே சகோதரியே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற, அந்த வார்த்தையை விசுவாசிக்கிற, தீங்கை மாத்திரம் அனுபவித்து கொண்டிருக்கிற உங்களை பார்த்துதான் கர்த்தர் சொல்லுகிறார், இனி தீங்கை காணாதிருப்பாய். அவருடைய வார்த்தை இந்த நாளிலே வெளிப்படுகிறது, இனி நீ தீங்கை காணாது இருப்பாய். அது மாத்திரமல்ல, உன் சத்துருக்களை அவர் விலக்கினார் என்று சொல்லி இந்த நாளிலே வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். சத்துருக்கள் நம்மளோடு கூட போராடுகிற அந்த பொல்லாத சத்துருக்களை கர்த்தர் இந்த நாளிலே விலக்க வல்லவராயிருக்கிறார். நம்மளோடு கூட போராடுகிற அந்த பொல்லாத சத்துருக்களை கர்த்தர் நம்மளை விட்டு விலக்கும் போது நமக்கு தீங்கு ஒன்றும் அணுகாது. ஒருவேளை இவ்வளோ நாள் நம்ம தீங்கான காரியத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கலாம், தீங்கான காரியத்தை மாத்திரம் நம்ம பார்த்து கொண்டிருக்கலாம், தீமையான அந்த தீங்கான காரியத்தை மாத்திரம் நம்ம கேட்டுக்கொண்டு அனுபவித்து கொண்டிருந்திருக்கலாம். நன்மையை பார்க்காதபடிக்கு ஒருவேளை சத்துருக்கள் நமக்கு முன்பதாக, சத்துருக்கள் நம்மளுடைய வாழ்க்கையில நெருக்கி கொண்டு தீங்கான காரியங்கள், தீமையான காரியங்களை செய்து கொண்டிருக்கலாம். ஆனால் அன்பு சகோதரனே சகோதரியும், கர்த்தர் அந்த நாளில் வெளிப்படுத்துகிற காரியம், இனி நீ தீங்கை காணாதிருப்பாய், இனி நீ தீங்கை காணாதிருப்பாய் என்று சொல்லி அவர் வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். ஏன் அவர் வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறாரு? எப்போ நம்ம தீங்கை காண முடியாது, யாருக்கு அந்த தீங்கு விலகி போகும் அப்படின்னு சொல்லி பார்ப்போமானால், இங்கே சொல்லப்படுகிறது, இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார். இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் நம்ம நடுவில், நம்ம கூட, நம்ம பக்கத்தில் இருக்கும்போது மாத்திரம்தான் நம்ம தீங்கை காணாமல் இருக்க முடியும். என் அன்பு சகோதரனே சகோதரியே, ஒருவேளை நம்மளோட வாழ்க்கையில் அந்த தீங்கு வர காரணம் நம்மளாக தான் இருப்போம். நம்மளோட வாழ்க்கையில் தீங்கை மாத்திரம் அனுபவித்துட்டு இருக்கிறதுக்கு காரணம் நம்மளாக தான் இருப்போம். ஏன் அப்படின்னா, தேவைக்கு மாத்திரம் ஜெபிப்பது, தேவைக்கு மாத்திரம் வேதத்தை வாசிப்பது, தேவைக்கு மாத்திரம் அவருடைய சமூகத்தில் காத்திருப்பது. ஆனால் இங்கே வேதம் சொல்லுகிறது, இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார். அவர் நம்ம நடுவில் இருந்தால், நம்ம கூட இருந்தால் மாத்திரம்தான் நம்ம தீங்கை காண முடியாது. இங்கே வேதத்தில் பார்க்கிறோம், 1 நாளாகமம் 4ஆம் அதிகாரத்தில் இங்கே ஒரு தெய்வ மனுஷனை கொடுத்து சொல்லப்பட்டிருக்கிறது, யாபேஸ் தன் சகோதரரை பார்க்கிலும் கனம்பெற்றவனாயிருந்தான். அவன் தாய் நான் துக்கத்தோடு அவனை பெற்றேன் என்று சொல்லி அவனுக்கு யாபேஸ் என்று பெயரிட்டாள். ஆனால் யாபேஸ் அந்த இடத்துல சொல்கிறதை பார்க்கிறோம். யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உமது கரம் என்னோடு இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் என்று சொல்லி அவன் வேண்டிக் கொண்டான். அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார் என்று சொல்லி பார்க்கிறோம். என் அன்பு சகோதரனே சகோதரி, இங்கே யாபேஸ் அவனுடைய தாய் அவனை துக்கத்தில் தான் பெற்றெடுத்தாங்கன்னு என்று சொல்லி அவனுக்கு யாபேஸ்ன்னு சொல்லி அவங்க தாய் பேர் வைக்கிறாங்க. ஆனால் அந்த யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி அவன் ஜெபம் பண்ணுறான். தேவரே, நீங்கள் என்னை ஆசீர்வதிக்கணும், எல்லையை பெரிதாக்கணும், உங்கள் கரம் என் கூட இருக்கணும். ஏன் அப்படின்னா தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு, அந்த தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு நீங்கள் என்னை ஆசீர்வதிக்கணும், எல்லையை பெரிதாக்கணும், என் கூடயே நீங்கள் இருக்கணும் என்று சொல்லி அவன் வேண்டிக் கொள்கிறான். கர்த்தர் யாபேசின் எல்லையை விரிவாக்கினார். கர்த்தர் யாபேசு வேண்டிக் கொண்டதை அவனுக்கு அப்படியே அருளினார் என்று சொல்லி பார்க்கிறோம். என் அன்பு சகோதரனே சகோதரியே, நீங்களும் நானும் மனுஷர்களை நம்பாதபடிக்கு நம்ம மனுஷர்களை நம்ம கூட வச்சுக்கு, ஒருவேளை நம்ம கூட எல்லாரும் இருக்கலாம், ஆனால் அவங்க தான் நமக்கு எல்லாமே அப்படின்னு நினைக்காதபடிக்கு கர்த்தர் இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் நம்ம நடுவில் இருக்கும் பொழுது தீங்கை காணாதிருப்போம். என் அன்பு சகோதரனே சகோதரியே, இந்த நாளில் உங்களுக்கு எனக்கு விரோதமாக எழும்புகிற பொல்லாத சத்துருக்களை கர்த்தர் விலக்கி நம்மளுடைய வாழ்க்கையில் காணப்பட போகிற எல்லா தீங்கையும் விலக்கி இனி தீங்கை காணாதிருப்பாய் என்று சொல்லி அவர் வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். இந்த நாள் முழுவதுமாய் அவர் நம்மளோடு கூட இருந்து நம்மளை தீங்கான காரியம் நம்மளை மேற்கொள்ளாதபடிக்கு நமக்கு விரோதமாய் எழும்புகிற சத்துருக்களை அவர் விலக்கி பாதுகாக்க அவர் வல்லவராயிருக்கிறார். ஆமென்.